சிக்கன் தொக்கு செய்ய போகிறேங்க. எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் விட்ருக்கேன். மிளகு ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில், ஜீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், எல்லாத்தையும் இப்படி கிளறி விட்டுக்குங்க. வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது மிளகு டப்பு டப்பு டப்புன்னு அடிக்குது. இப்போ தொக்கு கொஞ்சம் நல்லா வரும். அந்த மாதிரி அரைச்சி விட்டோம்னா அதுக்கு தான். அப்பப்போ இதே மாதிரி வெறும் வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு மட்டும் போட்டு வைக்கிறோம்ல, கொஞ்சம் அரைச்சி விட்டு வச்சோம்னா கொஞ்சம் தொக்கு வரும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் குழம்பு. தக்காளி, குட்டி தக்காளி ஒன்றே ஒன்று வதக்கக்குள்ளேயும் போடுவோம், சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்கிறது. ஒரு பாதி அளவுக்கு வதங்கினாக்கா போதும், அரைக்கிறதுக்கு தானே. தேங்காய் ஒரு 2 பத்தை போட்டு முதல்ல ஜாரில் இதை ஒரு ஓட்டு ஓட்டிக்கின்னு அப்புறம் வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு போதுங்க, எடுத்துக்கலாம். இதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரைக்கிறதுக்கு வதக்கி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கொஞ்சம் சோம்பு, கருவேப்பிலை, வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று, இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன். தேங்காய் அரைஞ்சிடுச்சுங்க. அது வதக்கி வச்சுட்டு இது கூட போட்டு அரைச்சிக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி கொஞ்சம் போட்டுக்கலாம். சிக்கனுக்கு தகுந்த மாதிரி உப்பு. வதக்கலாம். என்னோட ஸ்டைல் சிக்கன் குழம்பு. மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் போதும். ஏன்னா நம்ம மிளகு போடுறோம்ல, அதனால 2 ஸ்பூன் போதும். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், சின்ன ஸ்பூன் போட்டு நல்லா கலந்துக்கலாம் எண்ணெயிலேயே. வதங்கிடுச்சு. இப்போ சிக்கன் போட்டுக்கலாம். கிளறி விட்டுக்கலாம். சிக்கன் போட்டு கிளறி விட்டுக்கலாம். அரைச்சி வச்ச மசாலா இதையும் போட்டு அது கூட கிளறிடலாம். போட்டு கிளறிடலாம். அது கூட லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். கொதிக்கணும் நல்லா குழம்பு. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம்.
சின்ன இதுவாகிடும், திக்காகிடும். கொஞ்ச நேரம் 5 நிமிஷம் 10 சிக்கன் சீக்கிரம் வெந்துடும்ல. 10 நிமிஷம் இருந்தால் போதும். அப்படியே லைட்டாக கொஞ்சம் சிம்மில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேங்க. உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, போட்டுக்கிறேன். இதெல்லாம் கரெக்டாக இருக்குது. குழம்பு அப்படியே கொச்சிக்கினே இருக்கட்டுங்க, மூடிடலாம். போதும். கொச்சதுக்கப்புறம் பார்க்கலாங்க, காட்டுறேன். பார்க்கலாமா? தொக்கு ரெடி, அவ்வளோதான். தொக்கு ரெடி ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் அவ்வளோதான். ஏன்னா கொஞ்சம் ஆறிடும். ஆறின பிறகு இன்னும் கெட்டியாக வந்துடும். ஆஃப் பண்ணிடலாம். அரைச்சி விட்ட சிக்கன் தொக்கு ரெடி. பாருங்க, கறிலாம் நல்லா வெந்துடுச்சு. கொத்தமல்லி இல்லை, எல்லாம் போடலாம். கொத்தமல்லி இல்லை, ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு இல்லை, தொக்கு ஆறுனாக்கா கெட்டியாயிடும். இட்லி தோசைக்கெலாம் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கும் சூப்பராக இருக்கும். ஆஃப் பண்ணிடுறேன். சிக்கன் தொக்கு ரெடி. என்னுடைய ஸ்டைலில் சிக்கன் தொக்கு ரெடி. இந்த போல் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் சிக்கன் தொக்கு. என்னுடைய ஸ்டைலில் சிக்கன் தொக்கு ரெடி. இதை போல் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். செஞ்சுட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பாய்.